இது பாசம் சிறுவனின் ஓர் பாசம். இது பாசம் சிறுவனின் ஓர் பாசம். கட்டிட வேலையில் தந்தை இருக்க, கடும்வெயில் அங்கே வாட்டி எடுக்க, தந்தையின் தாகத்தை அறிந்திட்ட சிறுவனோ தானே முன் வந்து தந்தைக்கு தந்தானே குடிநீர் அருந்த அழகாக. இதுவே அன்புள்ள சிறுவனின் ஓர் பாசம். தந்தையே குழந்தைக்கு ரோல் மாடல். தந்தையே குழந்தைக்கு ரோல் மாடல். நேர்வழியில் இட்டுச் செல்லும் ஓர் மாடல். நல்ல செயல்களை பாராட்டி தேங்ஸ் என்ற ஒற்றை சொல்லே அதுவே போதுமே. இதுவே அன்பிற்கு ஊட்ட சத்தாகுமே. இது பாசம் சிறுவனின் ஓர் பாசம். இது பாசம் சிறுவனின் ஓர் பாசம்.